ஹாய் வியூவர்ஸ், பழைய சேனலில் என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல சில காரணங்களால். அதனால் இது என்னுடைய புது சேனலு. பழைய சேனலுக்கு நீங்கள் எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே இந்த ஆதரவை இந்த சேனலுக்கு நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். நம்ம கார்த்தியை நம்ம சாமுண்டீஸ்வரி ஜெயிலில் பிடிச்சி போட்டுட்டாங்க. அப்போ வந்து நம்ம கார்த்தி நான் எதுவுமே செய்யலை, இவங்க என்னை பழி வாங்குறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லியும் வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி அதை கேட்குற தயாராகவே இல்லை. ஆனால் வந்து இது பார்த்தீங்கன்னா இங்கே அங்கே இருக்கிற ஒரு கான்ஸ்டபிள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காளியம்மாக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்துக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு காளியம்மாவும் என்ன பண்ணுறாங்கன்னா, இதுதான் உனக்கு கிடைச்ச வாய்ப்பு, அவனை உள்ளேயே வச்சு அவன் கதையை முடிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து நம்ம கார்த்தியை நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நீ கா வருஷம் ஃபுல்லாக இந்த ஜெயிலில் தான் கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. நம்ம பாட்டியும் ரொம்பவே வந்து பதறி போயிடுறாங்க. என்னப்பா சொல்கிற, இந்த மாதிரி பண்ணிட்டாளா அந்த சண்டாளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திராவை நம்ம பாட்டி திட்டிகிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பதறி போயிடுறாங்க. ஒரு பக்கம் ரேவதி நம்ம ராஜாவை பக்கம் வராங்க. வரும்போது என்ன ராஜா உனக்கா இந்த நிலமை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் காரணம் உங்கள் சித்தி தான், சந்திரகலா தான், இந்த மாதிரி வந்து அவங்களே அவங்கள குத்திக்கிட்டு என் மேலே பழி போட்டாங்க ரேவதி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ராஜா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் நம்ம கார்த்தி சொன்னதுக்கப்புறம் நம்ம ரேவதிக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அவங்க அப்போ ராஜா கிட்ட கேட்குறாங்க, ராஜா நீ அவங்க உன் நீ குத்தனதா சொன்னாங்கல்ல, அந்த கத்தியை நீ தொட்டியா அப்படின்னு சொல்லும் போது இல்லை ரேவதி அப்படின்னு சொல்லும் போது நீ எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பாக நான் உன்னை வெளியில் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியும் நம்ம ராஜாவுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ரொம்பவே டென்ஷனாக வந்து நம்ம சந்திரகலாவையும் சாமுண்டீஸ்வரியும் பார்த்து கேட்குறாங்க. சாமுண்டீஸ்வரி கிட்ட கேட்குறாங்க, என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப பண்ணிட்டு இருக்கீங்கம்மா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றது உங்களுக்கு தெரியலை, உங்களுக்காக ராஜா எவ்வளோ செஞ்சுருக்காரு, அதெல்லாம் கொஞ்சம் கூட நினைக்காம மனசாட்சியே இல்லாமல் அவரு தான் குத்திருப்பாருன்னு சொல்லிட்டு நீங்கள் நம்புறீங்க பார்த்தீங்களா, அதுதாம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி சாமுண்டீஸ்வரி கிட்ட கேட்கும்போது, ரேவதி அவன் ஒரு துரோகி ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா சொல்கிறாங்க. அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, உங்களை விடவா, நீங்கள் எவ்வளோ கிரிமினல் எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும் போது நம்ம சாமுண்டீஸ்வரி அவங்கள பார்த்து முறைக்கிறாங்க. என்ன சொல், என் தங்கச்சியை அவன் கொல்ல வந்திருக்கான், நீ என்னன்னா அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியா, நான் அவனை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது ரேவதி சொல்கிறாங்க, என் புருஷனை எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும், யார் இந்த தப்பை பண்ணதுன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட அவங்க சவால் விட்டுட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. ஆனால் நம்ம சந்திரகலா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் நம்ம சாமுண்டீஸ்வரியோட மண்டையை போட்டு கழுவிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அவங்க நடிப்பில் செம்மையாக வந்து அவங்க நடித்து கொட்டுறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட.
அக்கா என்னக்கா இவ இப்படிலாம் பேசுகிறா, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குக்கா, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா கண்டிப்பாக நம்ம ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லும் போது என்ன சந்திரா சொல்கிற அப்படின்னு சொல்லும் போது, ஆமாக்கா இந்த கார்த்தியை இந்த ரேவதி பிரித்தாதான் கரெக்டாக இருக்கும், இல்லைனா நம்ம வீட்டில் ஒன்று மாற்றி ஒன்று இந்த பிரச்சனை போயிட்டே தான்க்கா இருக்கும், இதுக்கெல்லாம் ஒரே முடிவாக அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறது தான் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறது தான் சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட சந்திரா சொல்லிட்டு இருக்காங்க. சந்திராவும் வந்து சொன்னதுனால நம்ம சாமுண்டீஸ்வரியும் அதை பற்றி யோசிக்கிறாங்க. ஆமாம் இதுக்கு ஒரே முடிவு அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட ராஜராஜன் மயில் எல்லாரும் வந்து கேட்குறாங்க, என்ன ஈஸ்வரி பண்ணுற, கொஞ்ச நாள் யோசிச்சு தான் நீ பண்ணுறியா, மாப்பிள்ளை ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாரு, அதனால தான் அவங்க ரெண்டு பேரையும் நீ பிரித்து வச்சிருக்கன்னு நினச்சா நீ என்னன்னா யார் யார் பேச்சோ கேட்டுட்டு மாப்பிள்ளையும் பொண்ணையும் பிரிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜராஜன் நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட கேட்குறாங்க. இதை கேட்ட ரேவதியும் வந்து என்னதான் நினச்சிட்டு இருக்க, நான் வந்து உன் மேலே இருக்கிற பாசத்தினால தான் நான் வந்து நீங்கள் என்ன பண்ணாலும் நான் பொறுத்துட்ருக்கேன், இதுக்கு மேலே நான் பொறுத்துட்டுலாம் இருக்க மாட்டேன், நீங்கள் நினச்சா கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, நீங்கள் நினச்சா பிரிப்பீங்க, அப்போ நான் எல்லாத்துக்கும் தலையாட்டினாதான் அப்போ நீங்கள் என்னை வந்து பொண்ணாக ஏற்றுப்பீங்களா, அப்படி ஒரு எனக்கு ஒரு பந்தமே எனக்கு தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு நான் போகிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகாது, பார்த்து இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி சாமுண்டீஸ்வரி கிட்ட பேசும்போது சாமுண்டீஸ்வரி ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மயிலும் சொல்கிறாங்க, அத்தை என்ன அத்தை பண்ணுறீங்க நீங்கள், ஏன் ரேவதி வாழ்க்கையில் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் யோசிச்சு தானே பேசுவீங்க, நீங்கள் ஏன் இப்போ இப்படிலாம் பேசுகிறீங்க, நீங்கள் கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலும் வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட பேசுகிறாங்க. போதும் எல்லாரும் என்கிட்ட வந்து அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் நிறுத்துங்க, அவனுக்காக சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரியும் கத்த ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட சந்திரகலா சந்திரகலாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்ம அக்கா நம்ம பேச கேட்க ஆரம்பிச்சிட்டா, இதுக்கப்புறம் இவளை வச்சு தான் இந்த கார்த்தியை இந்த வீட்டை விட்டு அனு பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம காளியம்மா நம்ம சந்திராவுக்கு ஃபோன் போட்டு கேட்குறாங்க, என்ன மருமகளை எப்படி போயிட்டுருக்கு நம்ம பிளான் அப்படின்னு சொல்லும் போது, அத்தை நம்ம நினச்சதை விட சூப்பராகவே போயிட்டுருக்கு, என் அக்காவை முழுசாக என் இடத்துக்கு நான் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வந்து காளியம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட காளியம்மா சூப்பர் மருமகளை, இதுக்கப்புறம் தான் நம்மளோட ஆட்டமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பக்கம் நம்ம ச காளியம்மா பார்த்தீங்கன்னா சந்திரகலா கிட்ட சொல்கிறாங்க, சந்திரா இதோட நம்ம பிளான் முடியல, இப்போ நான் ஒரு பெரிய பிளானை போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அத்தை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் இந்த கார்த்தியை ஜெயிலையே தீர்த்து கட்ட ஆட்களை ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அதனால இந்த பழியை நம்ம சாமுண்டீஸ்வரி மேலே போடணும், அப்போ தான் சாமுண்டீஸ்வரியும் உள்ளே போவா, அவள் போயிட்டானா நம்ம பிரச்சனைக்கு யாருமே வந்து நம்ம குறுக்க நிற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா காளியம்மா சந்திரா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சந்திராவும் சூப்பர் அத்தை, உங்களை மாதிரி வந்து பிளான் போட ஆளே கிடையாது அத்தை, நீங்கள் மட்டும் வேற எங்கேயோ இருக்க வேண்டிய ஆள் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலா நம்ம காளியம்மாவை ரொம்பவே பாராட்டி பேசிட்டு இருக்காங்க. போதும் போதும் புகழ்ந்ததெல்லாம், நம்ம காரியத்தை க கருக்கா நம்ம அதை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி மிஸ்ஸே ஆகக்கூடாது, கார்த்தியை தீர்த்து கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம காளியம்மா உறுதியாக இருக்காங்க.
இந்த பக்கம் ரேவதி பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு இருக்கும் போது அங்கே இருக்கிற அடியாட்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து சாமுண்டீஸ்வரியை பற்றி தவறாக பேசிகிட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி தான் வந்து கார்த்தியை கொல்றதுக்கு ஆள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இதை கேட்ட ரேவதி ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. ஆனால் வந்து இதை வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட ரேவதி சொல்கிறாங்க, என்னம்மா இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க, என்ன இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா, அப்படி ஒன்று மட்டும் நீ நினச்சிட்டு இருந்தீங்கன்னா மறந்துடு அந்த விஷயத்த, அதோட உன்னை நான் தலைமொழி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியும் நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு ஒரு டவுட்டு வருது, என்ன இவ சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு நம்மளை சுற்றி ஏதோ ஒன்று நடக்குது, அது என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரியும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். கூடிய சீக்கிரத்தில் நம்ம சந்திராவோட பிளான் எல்லாத்தையும் வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி கண்டிப்பாக தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியும் நம்ம கார்த்தி குத்துப்பட்ட இடத்துக்கு போகிறாங்க. அங்கே ஏதாவது ஆதாரம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியும் அந்த செங்கல் சூளைக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம சந்திரகலா என்ன பொருளால் வந்து அவங்க இது பண்ணிக்கிட்டாங்களோ அந்த பொருள் வந்து அங்கே இருக்குது. அந்த பொருளை எடுத்து பார்க்குறாங்க. அந்த பொருளை தொடாமல் அதை ஃபோட்டோ பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கௌசல்யாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. கௌசல்யாவும் அந்த இடத்துக்கு வந்து அங்கே இன்வெஸ்டிகேஷனை கண்டிப்பாக ஆரம்பிப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கதை வந்து இப்படி தான் போகும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் இதுக்கு மேலே என்ன நடக்குதுன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட கமெண்ட்களை என்னோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படியே வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. Thank you friends.